ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையினாலே, செய்கையினாலே, கிரிகைகளினாலே உங்களை பலவீனப்படுத்தணும்னு அவன் ஒரு பிரச்சனையை உருவாக்குவான். ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே தேவனுடைய வார்த்தையை கேட்டு பலப்பட்டு கொள்ளுங்கள். அதற்காக தான் இந்த வார்த்தை 5 நிமிட ஆடியோ செய்தி மறக்காம கேட்டுட்டு ஒரு 2 நிமிடம் ஜெபிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கைக்கு அது பலனா இருக்கும். ஆமென். நல்ல ஒரு சபையில் இணைக்கப்பட்டிருக்கிறீங்க. கர்த்தருக்காக ஓடுவோம். இன்னும் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வோம். நம்முடைய ஆலயம் கட்டி முடித்த உடனே நிறைய ஊழியக்காரங்களுக்கு நம்ம உதவி செய்வோம். சரிங்களா? கஷ்டப்பட்ட ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்வோம். அந்த மாதிரி ஊழியங்களை நம்ம தொடர்ந்து செய்வோம். நன்மை செய்யணும் நம்ம எப்பொழுதுமே. ஒரு சாட்சி சொல்கிறேன். நான் இங்கேருந்து பஸ்ஸில் போகிறேன். நானும் ஜாக்கும் பயங்கரமாக கூட்டம், கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அப்போது நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயதானவர், அவர் டிக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் மல்லிக்கு தான் எடுத்திருக்கிறார் டிக்கெட்டு. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு டிக்கெட் கொடுத்துட்டாங்க 20 ரூபா. அவர் அதை பார்த்துட்டு கண்டக்டர்கிட்ட திருப்பி கேட்குறாரு, ஐயா 20 ரூபா நீங்கள். அவர் என்னன்னா அந்த வயசானவரும் கூட பார்க்காம பயங்கரமாக திட்டி விட்டுட்டார். யோ, இப்போ மட்டும் வாயை திறந்து உனக்கு கேட்க தெரியுது, ஆனால் டிக்கெட் மட்டும் நீ சத்தம் இல்லாமல் கேட்குற அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர், வயசானவர், தளர்ந்தவர், எங்கள் அப்பா வயசு இருக்கும், அவர் கையில் ஒரு கூடை இருக்குது, உள்ள டிஃபன் பாக்ஸ் இருக்குது, பாவமாக அவர் கையிலே கட்டி நிற்கிறார். நான் அப்போ அவர்கிட்ட மெல்ல காதில் கேட்டேன், என்ன வேலைக்கு போயிட்டு வாரீங்க அப்படின்னு. கொத்தனார் வேலைக்கு போயிட்டு வரேன்னார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் இறங்கும்போது என் கையில் மீதி சில்லறை ஒரு 30 ரூபா இருந்துச்சு. அதை எடுத்து அவர் பைக்குள்ளே திணிச்சு, ஐயா இதை வச்சுக்கங்க ஐயா, நஷ்டமாயிருச்சுன்னு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் முகத்தில் மலர்ச்சியை பார்க்கணும். அல்லேலூயா. ஒரு வயசானவர், அவர் உழைக்கிறார். அந்த வயசுலையும் கூட தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக போய் உழைச்சிட்டு வர்றார். உட்கார வேண்டிய வயசு, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசு. நம்ம அப்பானா அப்படி அனுப்புவோமா நம்ம? அப்போ ஒரு 20 ரூபாய்க்கு அவருக்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கு. நான் உழைச்சிட்டு வரேன், அதை அதுவும் இல்லாமல் அவரை திட்டி வேற விட்டுட்டாங்க அத்தனை பேருக்கு முன்னாடி. நான் கொடுத்த உடனே என்னை ரொம்ப சந்தோஷம், ஐயா போயிட்டு வரேன் நன்றியான்னு இறங்குனார். இன்னும் 2 நிமிஷம் கிடச்சிருந்தாலும் ஏசப்பாவை சொல்லியிருப்பேன். ஆமீன். கிடைக்கிற சின்ன சின்ன கேப்லலாம் நன்மை செய்யுங்கன்னு சொல்கிறேன். என்னைய பெருமையாக பேசுறதுக்காக நான் இங்கே வரல. இதை காமிச்சு இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏழை எளியவங்களுக்கு, நல்லா வேலை செய்யக்கூடிய பலன் இருக்கவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாது. அதே மாதிரி உங்கள் காணிக்கைகளை எந்த ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு இந்த காலத்தில் நிதானிச்சு தான் கொடுக்கணும். பாஸ்டர் கோபுரத்துக்கு மேலே கோபுரம் கட்டிட்டார், 2 காரு பாஸ்டர் வாங்கிட்டாரு, சுகபோகமாக வாழ்கிறாரு, லக்ஸுரியான லைஃப் வாழ்றான்னு அவருக்கு எதுக்கு காணிக்க? ஏழை ஊழியர்கள் சைக்கிளில் போகிறாங்க, நல்ல வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, ஸ்பீக்கர் இல்லாமல் இருக்கிறாங்க, ஆம்ப் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊழியங்களை கண்டுபிடிச்சி அந்த தேவைகளுக்கு தாங்குகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம வாழ போகிறது ஒரே வாழ்க்கை, அது சமாதானமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.